உத்தியோகத்தில் ஏற்படும் இழப்பு, நஷ்டம், துரோகம் இவற்றையெல்லாம் நீக்கும் குபேர வாழ்வு தரும் ஸ்ரீ பைரவர் வழிபாடு.
பைரவர் வழிபாடு தெரிந்து கொள்வதற்கு முன் நமது நித்ரா ஆரா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேய்பிறை அஷ்டமி பைரவர் வழிபாடு. அஷ்டமி என்றாலே அனைவருக்கும் நினைவுக்கு வருவது யாரென்றால் கால பைரவர் ஆவார். பைரவர் என்றால் பயத்தை நீக்குபவர் என்றும் அடியார்கள் செய்த பாவங்களை நீக்குபவர் என்றும் பொருளாகும். சிவபெருமானுடைய அறுபத்தி நான்கு வடிவங்களில் ஒருவராக விளங்கும் பைரவர் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய ஐந்து வேலைகளையும் செய்கிறார். எனவே இவருக்கு ஐந்து தீபங்கள் வைத்து விளக்கேற்றி வழிபடும் பொழுது காலத்தால் தீர்க்க முடியாத எத்தகைய பிரச்சனையையும் அவர் தீர்த்து வைப்பார் என்பது நம்பிக்கை. சிவாலயங்களில் முதல் வழிபாடு விநாயகருக்கு என்றால் இறுதி வழிபாடு பைரவருக்குத்தான். ஒரு வகையில் ஆலயத்தின் காவல் தெய்வமாக கருதப்படும் பைரவர் சிவனுடைய அம்சம் ஆவார். பைரவர் என்றாலே பயத்தை நீக்குபவர், அடியார்களின் பாவத்தை நீக்குபவர் என்று பொருள். பைரவரை வழிபட ஒவ்வொரு மாதமும் வரும் தேய்பிறை அஷ்டமி திதி மிக உகந்த நாளாக பார்க்கப்படுகிறது. பைரவரை தேய்பிறை அஷ்டமியில் வழிபடுவது மகத்துவங்களை தந்தருளும். உங்களுக்கு பிடிச்ச கால பைரவர் கோவில் பெயரை கமெண்ட் பண்ணுங்க. மனதார நினைத்தாலே உடனே வருவார். இவருக்கு தகுந்த பூஜைகள் செய்தால் மட்டுமே திருப்தி அடைந்து நம்மை ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றுவார் என்று இல்லை. எவ்விதமான பூஜைகள் செய்யாவிட்டாலும் கூட இக்கட்டான நேரத்தில் முழு மனதுடன் அவரை நினைத்தாலே போதும், நம்மை ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றுவார். பைரவரை வழிபட உகந்த நாட்கள் ஞாயிறு முதல் சனி வரையிலான வாரத்தின் அனைத்து நாட்களும் ஸ்ரீ பைரவரை வழிபட உகந்த நாட்களாகும். ஆயினும் தேய்பிறை மற்றும் வளர்பிறை நாட்களில் வரும் அஷ்டமி திதி ஸ்ரீ பைரவரை வணங்குவதற்கு மிக விசேஷமான நாட்களாக நடைமுறையில் உள்ளது. பைரவரை வணங்கும் முறை தெரிந்து கொள்வதற்கு முன் முழுமையாக பைரவர் அருள் கிடைக்க மனதார ஒருமுறை பைரவர் போற்றி என கமெண்ட் பண்ணுங்க. பைரவரை வணங்கும் முறை. நவகிரக தோஷங்கள் நீங்க சதுர்கால பைரவருக்கு செவ்வரளி பூவால் ஒன்பது வாரங்கள் சஹஸ்ரநாம அர்ச்சனை செய்ய வேண்டும். வறுமை நீங்க தேய்பிறை அஷ்டமிகளில் மாலை நேரத்தில் வில்வம் மற்றும் வாசனை மலர்களால் அஷ்டோத்திரம் சஹஸ்ரநாமம் அர்ச்சனை செய்து பதினோரு பைரவ தீபங்கள் ஏற்ற வேண்டும். இழந்த செல்வத்தை திரும்ப பெற பதினோரு அஷ்டமிகள் பைரவ தீபங்கள் ஏற்ற வேண்டும். பைரவ தீபம் என்பது மிளகை சிறு மூட்டையாக கட்டி நெய் அல்லது நல்லெண்ணெய் இட்டு தீபம் ஏற்றுவதாகும். சனி தோஷம் நீங்க பைரவருக்கு ஒன்பது சனிக்கிழமைகள் சிவப்பு நிற பூக்களால் அர்ச்சனை செய்து நான்கு பைரவ தீபங்கள் ஏற்ற வேண்டும். திருமண தடை நீங்க ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் திருநீறு அபிஷேகம் செய்து மிளகு வடைமாலை சாற்றி அர்ச்சனை செய்ய வேண்டும்.
வீட்டில் செல்வம் செழிக்க தேய்பிறை அஷ்டமிகளில் சதுர்கால பைரவருக்கு சொர்ண புஷ்பம் அல்லது நூற்றி எட்டு காசுகளால் அர்ச்சிக்க வேண்டும். அந்த காசுகளை வீட்டில் பணப்பெட்டியில் வைக்க செல்வம் செழிக்கும். ஸ்ரீ பைரவரை வணங்குவதால் வறுமை, பகைவர்களின் தொல்லை, வியாபார முன்னேற்றம், தனலாபம், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். பைரவருக்கு மிளகு கலந்த அன்னம் மற்றும் வடை நெய்வேத்தியமாக படைக்கலாம். அனுமனுக்கு வடை மாலை சாற்றுவது போல பைரவருக்கும் வடைமாலை சாற்றி வழிபடுவது கூடுதல் பலனை தரும். பஞ்சதீப விளக்கு. காலபைரவர் பஞ்சபூதங்களையும் அடக்கி ஆள்வதால் இவருக்கு கோவிலில் பஞ்சதீப எண்ணெய் ஊற்றி பஞ்ச விளக்குகளை ஏற்ற வேண்டும். அதாவது ஐந்து அகல் விளக்குகளை எடுத்துக் கொள்ளுங்கள். அதில் ஒவ்வொரு விளக்கிலும் ஒவ்வொரு வகையான எண்ணெய் ஊற்றி தனித்தனியே தீபத்தை ஏற்ற வேண்டும். நெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இழுப்பை எண்ணெய் ஆகிய ஐந்து எண்ணெய்கள் தான் பஞ்சதீப எண்ணெய்கள் என்று குறிப்பிடப்படுகிறது. ஒவ்வொரு விளக்கிலும் இந்த ஒவ்வொரு எண்ணெய்களை ஊற்றி பஞ்சு திரியிட்டு தீபம் ஏற்றி பைரவருடைய மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரித்தால் எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும். இந்த நாளில் பைரவாஷ்டகம் வாசிப்பது உள்ளத்திலும் எண்ணத்திலும் நல்ல விஷயங்களை விதைக்கும். மேலும் நேர்மறை எண்ணங்கள் பெருகி குடும்பத்தில் இருக்கும் துஷ்ட சக்திகள் அத்தனையும் நீங்க செய்து எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற்று சுபிஷம் அடைய செய்யும். பலன்கள்: நினைத்த காரியங்கள் ஈடேறும், பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும், குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். கால பைரவரின் சிறப்புகள். அந்த காசுரனை அழிக்க அவதாரம் எடுத்தவர் பைரவர். சிவபெருமானுடைய அறுபத்தி நாலு வடிவங்களில் ஒருவராக விளங்கும் பைரவர் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய ஐந்து வேலைகளையும் செய்கிறார். இவருடைய உடம்பில் நவ கிரகங்களும் பனிரெண்டு ராசிகளும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் அடங்கி இருப்பதாக கூறப்படுகிறது. காலத்தை தாண்டி வெல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவர் காலபைரவராவார். சனீஸ்வரரின் குரு பைரவர் என்பதால் பைரவரை வணங்கினால் சனி பகவானால் ஏற்படும் துன்பங்கள் தீரும். ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனியால் ஏற்படும் பாதிப்புகள் நீங்க பைரவரை வணங்கலாம். தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவருக்கு நடைபெறும் சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டால் எல்லாவித கஷ்டங்களும் நீங்கி சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். கால பைரவரை வழிபடும் முறை. தேய்பிறை அஷ்டமியில் அருகில் உள்ள சிவாலயத்துக்கு சென்று பைரவருக்கு செவ்வரளி மாலை சாற்றி வேண்டினால் தடைகள் தகர்க்கப்பட்டு வாழ்வில் நிம்மதி கிடைக்கும்.
பைரவருக்கு மிளகு கலந்த சாதத்தை நெய்வேத்தியம் செய்வது மிகவும் சிறப்பானது. பைரவருக்கு வடைமாலை சாற்றி வேண்டிக் கொண்டால் வழக்கு முதலான சிக்கல்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் தீர்வு கிடைக்கும். கால பைரவரை வழிபட கிடைக்கும் நன்மைகள். கால பைரவரை வழிபட்டால் தர வேண்டிய பணத்தை திருப்பிக் கொடுக்கும் சூழ்நிலை உருவாகிவிடும். எவ்வளவு பெரிய கடன்களாக இருந்தாலும் தீர்ந்துவிடும். வயதானவர்களுக்கு நோயினால் உண்டான உபாதைகள் தீரும். வலியும் வேதனையும் பெருமளவு குறையும். சனியின் தாக்கம் தீரும். வேலை பார்ப்பவர்களுக்கு சம்பள உயர்வு உண்டாகும். தொழில் செய்பவர்களுக்கு வருமான அளவு அதிகரித்து கொண்டே செல்லும். பணம் சார்ந்த பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். எந்தெந்த கிழமைகளில் எப்படியெல்லாம் வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும்? ஞாயிற்றுக்கிழமை. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ராகு காலத்தில் பைரவருக்கு வடைமாலை சாற்றி ருத்ராபிஷேகம் செய்து வந்தால் திருமண தடை விலகி விரைவில் திருமணம் நடைபெறும். மேலும் கடன் சுமையால் அவதிப்பட்டு வந்தவர்களின் கடன் தொல்லைகள் நீங்கும். மேலும் இந்த கிழமையில் பைரவருக்கு புனுகு சாற்றி முந்திரி மாலை அணிவித்து வழிபட்டு வந்தால் மேலும் பல நன்மைகள் நடக்கும். இந்த கிழமையில் சிம்ம ராசிக்காரர்கள் வழிபடுவது மிகச் சிறப்பாகும். திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அன்று வில்வ இலைகளை கொண்டு பைரவருக்கு அர்ச்சனை செய்து வர சிவன் அருள் கிட்டும். சங்கடஹர சதுர்த்தி என்று பைரவருக்கு பன்னீர் அபிஷேகம் செய்து சந்தன காப்பு மற்றும் புனுகு சாற்றி வழிபட்டு வந்தால் கண் பார்வை சம்பந்தப்பட்ட நோய்கள் நீங்கும். இந்த கிழமையில் கடகராசிக்காரர்கள் வழிபடுவது மிகச் சிறப்பாகும். செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையன்று மாலை வேளையில் பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் இழந்த செல்வம் அனைத்தும் திரும்ப கிடைக்கும். இந்த நாள் மேஷம் மற்றும் விருச்சக ராசிக்காரர்கள் வழிபட உகந்த நாளாகும். புதன்கிழமை. புதன்கிழமையன்று பைரவருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் பூமி, நிலம் சம்பந்தப்பட்ட லாபங்கள் கிடைக்கும். மிதுனம் கன்னிராசிக்காரர்கள் இந்த கிழமையில் வழிபடுவது சிறப்பாகும். வியாழக்கிழமை. ஒவ்வொரு வியாழக்கிழமைகளிலும் பைரவருக்கு மனமுருகி விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் ஏவல், பில்லி, சூனியம் பாதிப்புகளிலிருந்து விடுபடலாம். இந்த கிழமைகளில் தனுசு, மீனம் ராசிக்காரர்கள் வழிபடுவது சிறப்பு. வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை மாலை நேரங்களில் பைரவருக்கு வில்வ இலைகள் கொண்டு அர்ச்சனை செய்து வந்தால் செல்வம் பெருகி சகல ஐஸ்வர்யமும் கிட்டும். ரிஷபம், துலாம் ராசிக்காரர்கள் இந்த கிழமையில் வழிபடுவது சிறப்பு. சனிக்கிழமை. சனி பகவானின் குருவான பைரவரை சனிக்கிழமையில் பிரத்யேகமாக வழிபடுவதால் அஷ்டம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி போன்ற சனி பகவானின் தாக்கங்களிலிருந்து விடுபட்டு நன்மைகளை அடையலாம். இந்த கிழமையில் மகரம், கும்ப ராசிக்காரர்கள் வழிபடுவது மிகச் சிறப்பாகும். மேற்கண்ட நாட்களில் பைரவரை வணங்கி வந்தால் சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும்.
தலை முதல் பாதம் வரை ஒவ்வொரு ராசியினரும் ஒவ்வொரு அம்சங்களை பார்த்து வழிபடுவது மிகவும் நல்லது. அவ்வகையில் மேஷ ராசிக்காரர்கள் பைரவருடைய உடலில் சிரசு எனப்படும் தலைப்பகுதியை பார்த்து வணங்குவது தோஷத்தை போக்கும். ரிஷப ராசிக்காரர்கள் கழுத்து பகுதியையும், மிதுன ராசிக்காரர்கள் தோள் பகுதியையும், கடக ராசிக்காரர்கள் மார்பையும், சிம்ம ராசிக்காரர்கள் வயிற்று பகுதியையும், கன்னி ராசிக்காரர்கள் குறியையும், துலாம் ராசிக்காரர்கள் தொடைப்பகுதியையும், விருச்சக ராசிக்காரர்கள் முட்டியையும், தனுசு ராசிக்காரர்கள் மற்றும் மகர ராசிக்காரர்கள் முட்டியின் கீழ் பகுதியையும், கும்ப ராசிக்காரர்கள் கணுக்கால்களையும், மீன ராசிக்காரர்கள் பாதம் பார்த்து வழிபட தோஷங்கள் நீங்கும். எந்த மாதத்தில் எந்த பைரவரை வணங்கினால் சிறப்பு? சித்திரை சண்ட பைரவர், வைகாசி ருரு பைரவர், ஆனி உன்மத்த பைரவர், ஆடி கபால பைரவர், ஆவணி சொர்ணகர்ஷ்ண பைரவர், புரட்டாசி வடுக பைரவர், ஐப்பசி சேத்திரபால பைரவர், கார்த்திகை துவிஷ்ட பீஷ்ண பைரவர், மார்கழி அசிதாங்க பைரவர், தை குரோதன பைரவர், மாசி சம்ஹார பைரவர், பங்குனி சட்டநாத பைரவர். பொதுவாக பைரவருக்கு ஒரு வாரத்தில் உள்ள ஏழு நாட்களும் மிகவும் சிறப்பு வாய்ந்தவையாகும். வாரத்தில் ஒவ்வொரு நாளும் பைரவருக்கு விரதமிருந்து வழிபாடு செய்வதால் பல நன்மைகளை பெறலாம். மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள நமது NITHRA AURA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.